ஸ்ரீமாத்ரே நமக. வெள்ளி பொருட்களை கனவில் கண்டால், வெள்ளி கொலுசு, வெள்ளி மெட்டி, வெள்ளி மூக்கத்தி, வெள்ளி தோடு, இந்த மாதிரி வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்கள், வெள்ளி குத்து விளக்கு, வெள்ளி பாத்திரங்கள், இப்படி வெள்ளியினால் செய்யப்பட்ட பொருட்களை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறதான். இந்த கனவு சாஸ்திரங்கள் ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலாபலன்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள் நம் பெரியவர்கள். அந்த வகையில் வெள்ளியை நம் கனவில் கண்டால் மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு வரக்கூடிய தடைகள் நீங்கி நம்ம வெற்றி பெற போகிறோம், நமக்கு வரக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி யாராவது ஒருத்தர் நமக்கு உதவி பண்ணணும் இருந்தால் அந்த உதவிகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும்னு அர்த்தம் வெள்ளியை கனவில் கண்டால், வெள்ளி பொருட்களை கனவில் கண்டால். இது போல் கனவு சம்பந்தமாக நிறைய வீடியோ பதிவுகள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அது ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலில் போய் பாருங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.